செல்லத்தாயின்ற கதாபாத்திரம் நம்ம யாராலையுமே மறக்க முடியாது. ரொம்ப ரொம்ப பிரபலம் அது. அதை தொடர்ந்து பல படங்கள்ல அவங்க நடிச்சு நம்மள மகிழ்விச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நினைவுகளை பத்தி தான் இன்னைக்கு அவங்களோட அக்கா ஆனந்தி நம்மளோட பேச போறாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ் சினிமாவில் ஆச்சி மனோரமா அவர்கள், கோவை சரளா அவர்களுக்கு பிறகு கோலோச்சின வெகு சில நகைச்சுவை நடிகர்கள்ல ஷோபனா அவர்களும் வருவாங்க. ஸோ அவங்களுடைய மறைவுன்றது பல பேருக்கு இன்னுமே கூட வந்து ஒரு பேர் அதிர்ச்சி தான். இப்போ வரைக்கும் அந்த வருத்தம் இருக்கு. ஸோ நீங்க உங்க தங்கச்சியோட மறைவுலேருந்து மீண்டு வந்துட்டீங்களா?
மிகப்பெரிய இழப்பு தான் எனக்கும். ஏன்னா எனக்கு ஒரே ஒரு தான் சிஸ்டர். நாங்க ரெண்டே பேர் தான். ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததும் அவ தான். அவளோட இழப்பு வந்து எனக்கு மிகப்பெரிய இப்ப வரைக்குமே அது ஒரு தாக்கம் எனக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா சிஸ்டர்னா சிஸ்டருக்கு மேல ஒரு ஃப்ரெண்டு எல்லாமே சொல்லலாம். அத நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன் இந்த மாதிரி ஒரு இது ஆச்சு? எதுக்காக இந்த இது ஆச்சுன்னு எனக்கும் இன்னும் இதாகல.
என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு இப்போ வரைக்கும் உங்க லைஃப்?
எனக்கு வந்து எ ஒரு ஃபினான்ஷியல் டைப்பா இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, சப்போர்ட்டிவ் அவ தான். எது வேணாலும் நான் இருக்கேன் நீ கவலைப்படாத. எது பண்றியோ நீ தைரியமா பண்ணு. என்ன பண்ணணுமோ செய் அக்கா. நான் இருக்கேன் அக்கா அப்படின்னு தான் சொல்லுவா. என்னோட டாட்டர் மேரேஜ் கூட கவலைப்படாத அக்கா நான் இருக்கேன். நீ கவலைப்படாத. அதெல்லாம் ஃபீல் பண்ணவே பண்ணாத. அப்படி சொன்னவ தான். என்னோட மதரும் இப்போ இறந்துட்டாங்க. இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. அம்மா, சிஸ்டர் ரெண்டு பேரும் தான் சப்போர்ட்டிங். ஏன்னா ரிலேஷன்ஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு நான் யாரோடையும் அவ்வளோ இதாகல. இவங்க ரெண்டு பேரும் இல்லாதது வந்து ரொம்ப கஷ்டம். இப்ப என்னோட இது ஷேர் பண்ணணும்னாலும் யாரும் கிடையாது. ஹஸ்பண்ட் கிட்டயும் சரி, சில பர்சனல் இதெல்லாம் வந்து அம்மா கிட்ட தைரியமா எதையும் ஷேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் சிஸ்டர் தான். அது வந்து இப்ப இல்லாதது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமா தான் இருக்கு. அ அப்ப வந்து சிஸ்டர வந்து கொண்டு வரல. என்னைய தான் ஃபர்ஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் நான் மூவி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஊமையின் ராகம் மூவி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க அதுல நடிச்சவங்களுக்கு என்ன புடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த மேரேஜ் இது ஒரு இது தாக்கம் வந்துருச்சு அங்க. அதுக்கப்புறம் என்னோட சிஸ்டருக்கு எப்படின்னா, மேரேஜ் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆகணும்னு, ஃபேமஸ் ஆகணுன்ற இது. ஆனா அது வந்து டோட்டல் மா உல்டாவா ஆயிடுச்சு.
உல்டாவாயிடுச்சு.
நான் வந்து இந்த பக்கம் வந்துட்டேன். அவ வந்து அதனால என்னோட பசங்க மேல அவளுக்கு ரொம்ப பாசம் ஜாஸ்தி.
இப்போ ஒரு ஊமையின் ராகம் படத்தில் நடித்தவர் தான் உங்களுடைய கணவர். அதுக்கு அதன் பிறகு அதுக்கப்புறம் நீங்க நடிக்கிறதையே விட்டுட்டீங்க.
ஆமா, கணவர். ஆமா. இல்ல. அதுக்கப்புறம் நான் மேரேஜ் இதான பிறகு ஒண்ணும் செய்யல. நெறைய ஆஃபர் வந்தது. நெறைய மூவி வந்துச்சு. சீரியலும் நெறைய வந்து ஏன்னா, ஷோபா அதுக்கப்புறம் சோபா வந்த பிறகு சோபாவ புக் பண்ண வரவங்க எல்லாம் கேட்டது என்ன தான் மெயினா ஃபர்ஸ்ட்டு நீங்க பண்ணலாமே அப்படின்னு. எனக்கு வந்துட்டு சரி வேண்டாம். ஹஸ்பண்ட் சைட்ல வந்துட்டு வேணாம். எதுக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டாங்க. அதனால அந்த இத நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஷோபனா அவர்கள் வந்து எனக்கு நினைவுல இருக்கிறது வந்து மீண்டும் மீண்டும் சிரிப்பு நைன்டீன் நைன்டி எயிட்ல அந்த காலகட்டத்தில் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
அதுதான் அவங்களுடைய முதல் அப்பியரன்ஸ் அதுதானே?
ஆமாம். அ சன் டிவில வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க அதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து விழுதுகள்னு ஒரு சீரியல் ஒண்ணு ஒரு எபிசோடு கணக்கில்லாம போயிட்டு இருந்தது.
ம் ம்
அதுதான் ஃபர்ஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
அதான் அவங்களோட முதல் ஆனா முதல்
ஆமா. விழுதுகள் சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. பான்ஸ் பாலா சார் தான் இன்ட்ரோ ஃபர்ஸ்ட்டு பண்ணது. அதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டாவது வந்து கவிதாலயால சீரியல் நெறைய ஜெயா டிவி இது நெறைய சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் லொல்லு சபாவும் பார்த்தீங்கன்னா, பீக்ல நல்லா போயிட்டு இருந்தது. அதுல யோகி பாபு இருந்தாங்க, சந்தானம் இருந்தாங்க, நெறைய பேரு மாறன் சாரு, மனோகர், பாலாஜி நெறைய பேர் இருந்தாங்க சார் அதுல.
ம் சந்தானம் அவர்கள், மனோகர், மாறன்.
அப்புறம் அங்க இதுல வந்தா யோகி பாபுவும் சாரும் இருந்தாங்க. அப்ப அவங்க யோகி பாபு சொல்லுவாங்களாம் எல்லாம். இவரு என்ன இப்படி இருக்காரு? இவன்லாம் வந்து இதுன்னு. ஒரு நீங்க அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாருங்க. அவங்க கண்டிப்பா ஒரு பெரிய ஆளா அப்ப நீங்க கால் ஷீட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாளாம் என் சிஸ்டர். அது வந்து யோகி பாபு ஒரு பேட்டியிலேயே அத சொல்லியிருந்தாரு. இந்த மாரி சோபனான்னு ஒரு சிஸ்டர் அவங்க இப்ப இல்ல. அவங்க வந்து என்னை அப்பவே வந்து சொன்னாங்க, பெரிய ஆர்டிஸ்ட்டா வருவாரு அப்படின்னுட்டு. அவங்களோட பிளெஸ்ஸிங் நான் இப்ப பெரிய ஆளா இருக்கேன். ஆனா அவங்க இல்லன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு ஒரு பேட்டியில அவரும் சொல்லியிருந்தாரு அத.
வந்த குறுகிய காலத்திலேயே வந்து இப்போ சில்லுனு ஒரு காதல் வந்து அது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி இன்னைக்கு வரைக்குமே வந்து செல்ல
ஆமா. செல்லத்தாயின்னா எல்லாருக்கும் தெரியிற நேம் அவங்களோடது.
ஆமா, நிச்சயமா.
ஆமா.
அதுவும் அவங்களுடைய மாடுலேஷன் வந்து புருஷன் அப்படின்னு சொல்லி இழுத்து சொல்ல
ஆமா. பாடி லாங்குவேஜும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாரி இன்னொரு மூவியும் ஒண்ணு பண்ணாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, அந்த டெத் இது மாரி வச்சுட்டு, "அய்யய்யோ சித்தப்பா" அதுவும் ரொம்ப நல்லா ரீச் ஆயிருந்தது சார். அந்த இதுவும் நல்லா இருந்தது. இந்த ஷோபாக்கு வந்து கோவை சரளா மேம் அந்த இது சொல்லியிருந்தாங்க. இது வந்து இப்படி ஒரு திடீர்னு வந்து அங்க ஸ்பாட்ல வந்து என்னன்னு பேசுவாங்க. நீ அத வாங்கிட்டு பேசினா பிக்கப் ஆயிடும் உனக்குன்னு அந்த ஐடியா குடுத்தது சரளா மேம். சிஸ்டருக்கு ரொம்ப அ க்ளோஸ். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் வந்து என்ன மாதிரி அவ வருவான்னு நான் நினைச்சேனே, என்ன ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி அக்கா ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. வணக்கம் தமிழா ஒரு பேட்டியிலயும் அவங்க அத சொல்லியிருந்தாங்க. அக்காவும் அத சொல்லியிருந்தாங்க. அம்மா கிட்டயே சொன்னாங்க, எந்த ஒரு இதுனாலும் அடுத்த பொண்ணு நான் இருக்கேன் அக்கா. அம்மா நீங்க வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு எங்க அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாவும் அக்கா இருந்தாங்க. கடைசியில வந்துட்டு இதுதான் காஞ்சனா இதுல லாரன்ஸ் சார் வந்து இவங்களோட காமெடி புடிச்சு அடுத்து அ காஞ்சனா வந்து பண்ணாங்க. அந்த சமயம் தான் இவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் ஆயிடுச்சு. அப்ப இவங்க வந்து என்னால இது பண்ண முடியல அப்படின்னு தேவதர்ஷினிய ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்ஹ்ம், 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 ம்ஹ்ம்.
அதன் மூலியமா அப்ப ச சரளா மேமே கேட்டாங்க, "ஏன்டி சோபா இப்படி பண்ற?" அப்படின்னு. "இல்ல அக்கா எனக்கு கொஞ்சம் உடம்பு இதா இருக்கு. அதனால என்னால முடியல." அடுத்து தான் அதுல தேவதர்ஷினி மேம் கமிட்.
அந்த காம்பினேஷன் அப்ப அந்த மாமியார் மருமகள் இருக்க வேண்டியது சரளா மேமும், சோபா மேமும் தான்.
ஆமா, ஆமா. என் சிஸ்டர் ஆமா என் சிஸ்டருக்கு தான் வந்திருந்து ஆமா என் சிஸ்டருக்கு தான் வந்திருந்தது. சரளா மேம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு.
ம்.
அதாவது லாரன்ஸ் சாரும் வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் ஹெல்த் இஷ்யூ ஆனதுனால என்னால முடியல. த்ரோட் எல்லாம் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆன மாரி ஆயிடுச்சு. ஏன்னா எப்பவும் விரதம், விரதம், விரதம்னு ரொம்ப முருகர் பக்தை. அதனால சாப்பிட மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் எம்ப்டி ஸ்டொமக்ல தான் இருப்பா.
ஐயோ! இப்ப ஷூட்டிங் நெறைய நடிக்கிறாங்க.
ஆமா.
அதுல இருந்து
சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. டயட்டு அதெல்லாம் கிடையாது. அ முருகரோட இதுன்றதுனால செவ்வாய்க்கிழமை வந்துட்டா போச்சு. அதனால அவங்களுக்கு வந்து வ ஸ்டொமக் ப்ராப்ளம் கொஞ்சம் ஆயிடுச்சு. அதனால வாய்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் இதானதுனால அந்த படம் கமிட்மெண்ட் அதனால தான் எடுக்க முடியல.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அப்புறம் தான் தேவதர்ஷினி மேம் அதுல வந்தாங்க.
ம் வந்துட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. தேவதர்ஷினியும் என் சிஸ்டர்.
ஆரம்ப காலத்துல இருந்தேவா?
ஆமா ஆரம்பம். வடிவேல் சார் கூட படம் வந்து பண்ண ஆரம்பிச்சோனே, இது வடிவேல் ஆ ஆர்டிஸ்ட் அவங்களோட ஆர்டிஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு இது வந்தோனே ஆமா அந்த ந நேம் வந்துடும்.
அந்த கேம்ப் தனியா அது ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க வேற இது இது வந்து பண்ணுனா கூட விவேக் சார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அவங்களோட சேர்ந்து செய்யும்போது அந்த காமெடி வந்து ஒரு ட்ராக் வந்து செட் ஆயிடும். அதுலருந்து நீங்க வர்றதுக்கு வந்து இது அது வந்து ஒரு இதுவே நேமே வந்து வடிவேலு ஓட பேர் இவங்கன்ற மாரி அந்த ஆளு அப்படின்ற மாரி அது வந்துருது. அதனால நீங்க வந்து அத செய்யணும்னா நீங்க கேட்டுக்கங்க முதல்ல சார. ஆனா வடிவேல் சார் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க எது வேணா பண்ணுங்க. அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த இது ஒண்ணு தான் பண்ணாங்க அவங்களோட வடிவே விவேக் சாரோட. அ விவேக் சார் வீட்டுக்கு வந்திருக்காங்க எங்களுக்கு.
ம்ஹ்ம்.
நானும் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். ஆ வந்திருக்காங்க. அப்புறம் ஆமா நடிச்சிருப்பாங்க.
சிறுத்தையில வந்து கார்த்தி சார் நடிச்சிருப்பாங்க. பட் ஆனா இவருக்கு காம்பினேஷன் இருக்காது.
ஆமா, ஆமா, ஆமா.
இருப்பாரு. சீன்ல இருப்பாரு. ஆனா டயலாக் வந்து பார்த்தா கார்த்தி சாருக்கும்
அப்ப வந்து என்னன்னா, அதுல நெறைய சீன் இருந்தது. அப்ப இவங்க வந்து ஒய் ஜி மகேந்திரன் அவங்களோட சீரியல் வேற பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ் வி சேகரோடது, ஒய் ஜி மகேந்திரன்து. அதனால என்னாச்சு கால் ஷீட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு இவங்களுக்கு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதனால இவங்களால அந்த சிறுத்தையில மேற்கொண்டு பண்ண முடியல. எம்டன் மகனும் அதே மாரி தான். அந்த இதுலயும் பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எம்டன் மகன்லயும் வடிவேலுக்கு பேரா தான் பண்ணாங்க. அது செய்துட்டு இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா, ஒய் ஜி மகேந்திரனோட அந்த பட சீரியலுக்கு ஆமா.
அதனால தான் கொஞ்சம் சீன்ஸ் மட்டும் லாஸ்ட்ல கடையில இவங்க வந்து எடுத்து குடுக்குற மாரி அந்த மாரி.
கடையில அந்த மாரி இவங்களுக்கு அதுக்குள்ள பாம்பேல வந்து பத்து நாளோ என்னமோ அந்த டிராமா அங்க போட்டிருந்தாங்க சார். ஒய்ஜி சார் போட்டிருந்தாரு. அதனால இவங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு கிளம்பணுன்ற அந்த இது வந்துட்டதுனால, என்னால பண்ண முடியல சார். அப்படி திரும்ப அதுக்கு திருமுருகன் சார் ரொம்ப இது பண்ணிட்டாங்க.
கொஞ்சமா தான் இருக்கும். இருக்கும்.
கொஞ்சமா தான் இருக்கும். அது அவங்க மேரேஜ் எல்லாம் இருந்துச்சு.
ஆமா.
அவங்களுக்கு அந்த கடையோட இது ஒரு இதுவே வச்சிருந்த கான் ஆமா நெறைய சீன்ஸ் இருந்துச்சு.
சீக்வென்ஸே இருந்திருக்கு. ஆஹா.
இவங்களால அது பண்ண முடியல. கமல் சாரும், ரஜினி சாரும் வந்து தலைமை தாங்கியிருந்தாங்க. அப்போ ஷோபாவோட ஆக்டிங் புடிச்சு ரெண்டு பேரும் அதோட சேர்ந்து ஸ்டில் எடுத்திருந்தாங்க.
ஓ! ரெண்டு ரஜினி சார், கமல் சார் ரெண்டு பேருமே சேர்ந்து.
ஆமாமா. அந்த இது அது வந்து ரொம்ப எ- எனக்கு எனக்கே ரொம்ப அது ஒரு பொக்கிஷம் தான். அந்த இது வந்து என் சிஸ்டருக்கு நெறையவே லக் இருந்தது. தனுஷ் கூட சேர்ந்து ஸ்டில் எடுத்து, விஜய் கூட நெறைய அந்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாம் நெறைய எடுப்பா. நான் சொல்லுவேன், இதெல்லாம் எவ்வளவு பெரிய மெமரி தெரியுமா? ஆனா அது அவளுக்கு அந்த அளவுக்கு அவளுக்கு தெரியாது.
அவங்களோட மறைவு வந்து எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி தான். தமிழ் திரையுலகத்துல, இல்ல ரசிகர்கள் எல்லாருக்குமே. <tsk> நெறைய வதந்திகள், நெறைய செய்திகள் வந்துட்டே இருந்தது. சொன்ன மாரி நீங்க உடல்நிலை இப்ப நீங்களே சொன்னீங்க வந்து அ த்ரோட் பிரச்சனை இருந்துச்சு.
ஆமா சார்.
அதனால அப்டின்னாங்க.
ரொம்ப நானு ஃபீல் பண்ணது என்ன என்னென்னவோ எழுதுனாங்க. என்னென்னவோ இதெல்லாம் வந்திருந்தது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. அப்புறம் வந்துட்டு லாஸ்ட்ல வந்துட்டு வடிவேல் சார் கூடலாம் வச்செல்லாம் பேசியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு. அது ஏன் இந்த மாரி எழுதுறாங்க? இந்த மாரி இது. அப்ப அம்மா சொன்னாங்க, அது அப்படிதான் எழுதுவாங்க. அது வந்து நீ எதுவும் கண்டுக்கிடாத. நீ ஏன் அதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கிற?
ம், ம்.
அம்மாவும் அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியில போக முடியல. ஏன்னா, எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னாச்சு? எதனால அக்கா இந்த மாரி பண்ணா? ஏன் இப்படி செய்த? அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சோனே, எங்க அம்மாவும் ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. அதனால தான் திட்டவே ஆரம்பிச்சது. நீ அந்த மாரி பண்ணதுனால தானே என்னையெல்லாம் கேட்கறாங்க கேட்கறாங்க. எங்க அம்மா டோட்டலா எங் எல்லா இடமும் எங்க நடிகர் சங்கத்துல அம்மா மெம்பரு, டப்பிங் ஆர்டிஸ்ட் எந்த இதுக்கும் போல. ராதாரவி சார்லாம் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களா? எங்க அம்மா எங்கேயுமே போகாம ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரியே அந்த வீட்ல ஒரு டென் இயர்ஸ் அப்படியே தான் இருந்தாங்க. ஏம்மா?
தன் தனியா தான் இருந்தாங்களா?
ஆமா தனியா தான் இருந்தாங்க. என் கூட வந்து இருங்கன்னா, இல்ல வேண்டாம். நான் சோபா இறந்த இது நான் இங்கேயே இருக்கிறேன். ஏன்னா ஒரு பொருளி மாரி கிளப்பிட்டாங்க. சோபா அங்க நிக்குது, இங்க நிக்குதுன்னுலாம் சொல்லி பொருளி கிளப்புனாங்களா?
<coughs>
அதனால யாருமே மேல வரமாட்டாங்க. எங்க அம்மா வந்து அதுவே எங்க அம்மாவுக்கு ஒரு பாதுகாப்பாவே இருந்தது.